இந்த அஞ்சலி வந்துட்டு இத்தனை நாளா சொத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போட்டு அடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரையுமே வந்து காயப்படுத்திக்கிட்டு இருந்தா. ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட கார்த்திக்காக வந்து சண்டை போட்டுட்டு இருக்கா. எனக்கு இனிமே சொத்து, பணம் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்ல கார்த்திக். எனக்காக வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எதிர்பார்க்க வேண்டிய அவசியமே இல்ல. ஆனா அதே சமயம் உங்கள வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப புடிச்சிருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து என்னை விட்டுட்டு போயிடாதீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்றது மட்டும் இல்லாம, அதாவது இப்போ நம்ம அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சக்கலத்தியே வந்து ஒருத்தன் வந்திருக்காங்க இல்லையா, பிரியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கழுத்தை பிடிச்சி நெரிக்க ஆரம்பிச்சாங்க. கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா இனிமே வந்து நீ இங்க வந்து நின்றுட்டு இருந்த கார்த்திக் வேணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி நின்றுட்டு இருந்தேன்னு வையேன், அவ்வளோதான், நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது அப்படின்ற மாதிரி பயங்கர கோவத்தோட சொல்றது மட்டும் இல்லாமல் கழுத்தை பிடிச்சி நெரிச்சு ஏன் நம்ம பிரியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உயிருக்கே ஆபத்தான நிலைமைக்கு கூட வந்து கொண்டு போய் விட ஆரம்பிச்சாங்க. அந்த அளவுக்கு பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியோட கோவம் இருந்துட்டு இருக்கு. இந்த அஞ்சலி இப்படிலாம் கோவப்படணும், அஞ்சலியோட மனசுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற அந்த பணம், நகை, சொத்து இது எல்லாமே போய் கார்த்திக் தான் உலகம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயினா எப்போ அஞ்சலி நினைக்கிறாளோ அப்பதான் வந்து போயினா திருந்துவா அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி ஏற்பாடு எல்லாத்தையுமே வந்து போயினா கௌதம் செஞ்சு வச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் என்ன நினைச்சாரோ அதன்படி எல்லாமே சூப்பராகவே நடந்துட்டு இருக்கு. கௌதம் உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா கிரேட்னு தான் சொல்லணும். ஏன்னா இலக்கியா சொன்னதை கொஞ்சமாச்சும் யோசிச்சு பார்த்து இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னா அது உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சம்பவம் தான் சொல்லணும். சரி, இப்படி போயிட்டு இருக்கும்போது நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சது தப்பா சரியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்ல விரும்பல. ஏன்னா அவரோட மனசாட்சிக்கு படி அவர் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சிருக்காரு. இப்போ அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டுக்கு வந்திருக்கா. அதாவது நம்ம கார்த்திக் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி, ஆனா இங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கும் பிரியாவும் வந்து பண்றதை பார்த்து பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா ஷாக் ஆக ஆரம்பிச்சிடறா. அதாவது ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஆளுக்கு ஒரு பக்கம் ரொமான்ஸ் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அதை பார்த்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலிக்கு பயங்கரமா டென்ஷன் ஆனது மட்டும் இல்லாம இப்போ பிரியாவை போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி கடைசியில கழுத்தை பிடிச்சி நெரிச்சு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி இப்போ இதை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கா. அதே மாதிரி நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா சும்மாவே வந்து சும்மா இருக்க மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி அஞ்சலி மேல வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பாசம் வச்சிருக்கும் போது நம்ம இலக்கியம் ஏதாச்சும் சொன்னால் சரி, இல்லை ஏதாச்சும் வந்து நடந்தால் சரி, அது எல்லாத்துக்குமே பயங்கரமாக கோவப்படுவாங்க. இப்போது நம்ம பிரியா மேலே அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் அன்பு, காதல், கருணை எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நேரத்தில் இந்த ஆகாத ஒருத்தி அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இப்படி வந்து சண்டை போட்டு நம்ம பிரியாவோட கழுத்தை பிடிச்சா கண்டிப்பாக நம்ம கார்த்திக்கு பயங்கரமாக கோவம் வரும். அந்த மாதிரி தான் இப்போ வந்துட்டு இருக்கு. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு பேரையுமே பிரிக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம கார்த்திக் வந்துட்டு பயங்கர கோவத்தோட இந்த அஞ்சலியை பல்லார் பல்லார்னு வந்து பார்த்தீங்கன்னா கன்னத்து மேலே அறைய ஆரம்பிச்சாங்க. உன்னதான் வேணான்னு சொல்லிட்டு ஏற்கனவே வெட்டி விட்டாச்சுல்ல, அப்புறம் எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, ஒழுங்கு மரியாதையா இங்கிருந்து ஓடி போயிடு, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா உன்னை என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அஞ்சலியை விரட்டுறாங்க. கார்த்திக் நான் சொல்றது கேளுங்க, நான் செஞ்சது எல்லாமே தப்பு தான், நான் இப்போ எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உணர்ந்துட்டேன். ஆனால் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வேணும், எனக்கு இந்த சொத்து பணம் எதுவுமே வேணாம், நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொத்தை வந்து கௌதம்க்கே கொடுத்தாலும் சரி, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே அனாதை ஆசிரமத்துக்கு எழுதி வச்சாலும் சரி, எனக்கு தேவையானது நீங்க மட்டும்தான், உங்களோட அன்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பணம் சொத்து முன்னாடி அதாவது அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அன்பு தான் பெருசு அப்படின்ற மாரி வந்து சொல்லி அஞ்சலி இருந்துட்டு ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா பிஹெச்டி படிச்சுட்டு வந்த மாரி வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருக்கா. இந்த அன்பு இந்த இதில காதல்ல. அந்த மாரி வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்கா. நம்ம கார்த்திக் அத புரிஞ்சுக்கிறாரா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.